ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் மொதல் நாள். இன்றைக்கி வந்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் போட்டிருக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் எந்த வேலையுமே ஃபுல்லாக கான்ஃபிடெ கண்டினியூஸாக பண்ண முடியல. அதனால் சிம்பிளாகவே இன்றைக்கி விளக்கு போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி விளக்கு கழுவலை, அதனால தான் இந்த சும்மா கடையில் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி விளக்கு வச்சாச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குத்து விளக்கு வந்து வாசலில் வைப்போம். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா கோலப்பொடி கடையில் இல்லை, முதையே வாங்கி வைக்காமல் போயிட்டேன். இன்றைக்கி போய் கடையில் போய் கேட்குறேன், கோலப்பொடி இல்லைன்ட்டாங்க. கோலம் போடாமல் என்னத்தை போய் வாசலில் வைக்க அப்படின்ட்டு, சரி நாளைக்கு நாளை கழிச்சு நல்லா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து இப்போ சிம்பிளாக முடிச்சாச்சு. காற்று வேறு அடிச்சுக்கிட்டே இருக்கா, அதனால் அமர்ந்து அமர்ந்து போகுது, போய் போய் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் வந்து இப்படி தான் போச்சு, ரொம்ப சிம்பிளாக போச்சு. அதுவும் நம்ம சாமியும் கும்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சரி சிம்பிளாகவே விட்டாச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்றது சொல்லுங்கள், ஓகேவா? நிலா பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குங்க இன்னைக்கு. நம்ம அம்மா ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக விளக்கெரியறதெல்லாம் தெரியும். இங்கே வந்து அப்படி கிடையாதுல்ல, இது வந்து வில்லேஜு. அதுவும் நம்ம வீடு வந்து அவுட்டரில் இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்குமா, அந்த அளவுக்கு இல்லை விளக்கு வச்சது எதுவுமே தெரில. நம்மள மாதிரி சில பேர் வச்சுருக்கலாம் சிம்பிளாக, ஒரு சில பேர்லாம் அங்கெல்லாம் கிராண்டாக வைப்பாங்க, சூப்பராக அழகாக படி முழுக்க வைப்பாங்க, க்யூட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்கும். இங்கே அந்த மாதிரி யாருமே வச்சு நான் பார்க்கல. சரி வாங்க பார்க்கலாம். ஊருக்குள்ளக்குன்னா அப்படி வச்சுருக்கலாம். நம்ம வந்து அவுட்டரில் இருக்கிறனால அந்தளவுக்கு வீடு இங்கே கிடையாது, சும்மா சிம்பிளாக தான் நம்ம வச்சுருக்கோம். அந்தளவுக்கு இங்கே எதுவுமே தெரியல.
நான் வந்து போன வருஷமே நினச்சேங்க, லாஸ்ட் இயரே நினச்சேன், கார்த்திகை தீபத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மண் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கணும், அந்த நேரம் தேட முடியாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதே தப்பை தான் இந்த தடவையும் பண்ணியிருக்கேன். போன தடவையாவது மாமா இருந்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. கார்த்திகை தீபம் அன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா நிறையா விளக்கு வச்சுருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நம்ம அப்படியே சோம்பேறியாகவும் இருந்துச்சு, உடம்புக்கும் ஒரு மாதிரி இருந்ததுனால ரொம்ப சிம்பிளாகவே வச்சாச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குத்து விளக்கு வச்சு வைப்போம். மண் விளக்கு வந்து நம்ம இன்னும் வாங்காததுனால கிடைக்கல. கடையில் போய்ட்டு சிம்பிளாக நாற்பது ரூபாயில் வாங்கிட்டு நம்ம வந்து கார்த்திகை தீபத்தை வந்து முடிச்சாச்சு இன்றைக்கி. நாளைக்கு சூப்பராக பார்க்கலாம், ஓகேவா? பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. சரி பாய், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.